மாதங்கள் ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு விதமான மகத்துவத்தை கொண்டிருக்கும். எனக்கு படிக்கிறதெல்லாம் மறந்து போயிட்டுது, ஞாபகம் வர மாட்டேங்குது, அதனால எனக்கு படிக்க பிடிக்கல, கோவமா வருது அப்படிங்கிற குழந்தைங்க உதவிகளையும் பணிவையும் பக்குவத்தையும் சாஸ்திர அறிவையும் கொடுக்கக்கூடிய மாதம். வணக்கம், வாழ்க வளமுடன். நான் சத்யா, ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னுடைய வீடியோ பதிவுகள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்துலேயும் ஒரு விஷயம் ஆணிவேர் மாதிரி வச்சிருப்பேன். அது என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பிறந்துட்டோம், நம்முடைய வாழ்க்கையை அழகா ரசித்து வாழணும். என்னங்க சொல்றீங்க? வாழ்க்கையில டெய்லி எந்திரிச்சா அவனுக்கு 1000 பிரச்சனை இருக்கு, நீங்க என்ன லைஃப்பை ஜாலியாக வாழு அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னா, பாருங்க, வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படிங்கிறத ஏதோ பெரிய கஷ்டமான விஷயமா நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே அதற்கான தீர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் விலகி விலகி போக ஆரம்பிச்சிரும். எல்லா பிரச்சனைகளும் வாழ்க்கையில ஒரு வாய்ப்பு. ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குவோம் தெரியுங்களா? ஒன்று, ஏதாவது ஒரு தவறு செஞ்சுருப்போம், அது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும். அந்த பாடம் என்னன்னு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதை அப்படியே வாய்ப்பாக மாற்றி ஜெயிச்சிடலாம். இன்னொன்று, அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் அது நடக்காத அளவுக்கு, ஓகேங்களா, நாம் நம்மளை பக்குவப்படுத்திட்டு அதில் கற்றுக்க வேண்டியது இருந்ததுன்னா கற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய தகுதியில் நாம் மேம்பட்டவராக மாறிடுறோம். இப்படிதான் பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில பாடம் கற்றுக் கொடுக்க வருகிறது. இப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை இந்த மாதிரி ரசிச்சு வாழ்றதுக்கு எல்லா தடைகள், பிரச்சனைகள், சலிப்புகள் எது வந்தாலும் சரிங்க, அதை சீர் செய்வதற்கான வழிமுறை நமக்கு தெரியணும். நம்ம பெரியவங்க நம்முடைய வாழ்க்கை முறையே பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் பரிகார முறையாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து குளிக்கிற விதத்திலிருந்து எல்லாமே நம்மளது பரிகாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஒண்ணுல தான் மாதங்கள் ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு விதமான மகத்துவத்தை கொண்டிருக்கும். இப்போ நமக்கு வாய்ப்புகள் அமைஞ்சதை கேட்ச் பண்ணணும், இல்லை அப்படின்னா வாய்ப்புகளை உருவாக்கணும். இதுதாங்க என்னுடைய அந்த ஆணிவேர் முறைங்கிறது. இதில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்கிறதோ, எளிமையான பரிகாரங்களுக்குள்ளோ அதையெல்லாம் தேடி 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 கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுக்கறது தான் என் வேலை. இன்னைக்கு அதுல ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். மாதங்கள் உங்களுக்கு பொதுவாக தெரியும், என்னுடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. கார்த்திகை மாதத்துக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருப்பேன். அதுல ஒரு பரிகார முறை வைத்திருப்பேன். இப்ப அடுத்து நம்ம பார்க்கறது ரொம்ப அழகான ஒரு மாதம், ஆன்மீக மாதம், மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த மாதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் ஒண்ணு. இந்த மார்கழி மாதம் பார்த்துட்டீங்கன்னா தக்ஷணாயன காலத்தின் இறுதி மாதம். தக்ஷணாயன காலத்தின் இறுதி மாதம். இந்த மார்கழி மட்டும்தாங்க 12 மாதங்களில் சில சிறப்பை வச்சிருக்கு. என்னன்னா, எல்லா மாதங்களிலும் ஏதாவது ஒரு சில கிழமைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலா இருக்கும். ஆனா மார்கழி மட்டும்தான் அந்த மாதம் முழுவதுமே ஸ்பெஷல். இதுல உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய புராணத்துல கிருஷ்ணர் சொல்லியிருப்பாரு, மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்ட்டு. ஏன் கிருஷ்ணர் அவர் பிறந்த மாதத்தை சொல்லியிருக்கலாமே, ஏன் மார்கழியை சொன்னார்? ஜோதிடத்துல இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தனுசு ராசியில வரும். காலபுருஷ தத்துவத்தில் தனுசு ராசிங்கிறது 9வது ராசி. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம் வாழ்க்கையில் நாம் எல்லா விஷயங்களையும் அனுபவிப்பதற்கான பாக்கியத்தை கொடுப்பது இந்த தனுசு. உயர்ந்த பதவிகளையும் பணிவையும் பக்குவத்தையும் சாஸ்திர அறிவையும் கொடுக்கக்கூடிய மாதம் இந்த தனுசு. அப்ப அந்த தனுசு ராசிக்கான மாதமான மார்கழியில் நமக்கான இந்த உயர் பதவி, பக்குவம், எளிமை, சுயமரியாதை, சமுதாயத்தில் அந்தஸ்து, குருவினுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கிற மாதம் மார்கழி மாதம். இதுல கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் இல்லையா, இதுல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா அப்படின்னா பாருங்க, இந்த கிருஷ்ணருடைய குண இயல்பை எப்படி வடிச்சிருப்பாங்க. கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா திட்டமிடுவதில் வல்லவர், நிறைந்த பேச்சாற்றலை கொண்டவர். ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுடைய மனசை அப்படியே அழகா ஸ்கேன் பண்ணிடுவார். வார்த்தைகளை தெளிவாக அங்க போடுவார். ஒரு மிகச்சிறந்த தூதுவன். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை சமாதானப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டவன். அழகான காதலன், அருமையான கணவன். அதே போல விருப்புக்கும் வெறுப்புக்கும் அப்பாற்பட்டவன். செயல்களில் செயல் அற்று இருத்தல் அப்படிங்கிற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தவர். பற்று அற்று இரு அப்படிங்கிற அடுத்த பாடத்தையும் கற்றுக் கொடுத்தவர் கிருஷ்ணர். அப்போ இந்த கிருஷ்ணரினுடைய இந்த அழகான குண இயல்புகளை நாமும் கத்துக்க வேண்டாமா? இதை நாம் கற்றுக்கொள்வதற்காக கிருஷ்ணர் கொடுத்த மாதம்தான் மாதங்களில் நான் மார்கழி. அப்போ அந்த மார்கழி மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது நம்ம கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேச்சாற்றல், நுணுக்கம், எது வந்தாலும் அதை எதிர்நோக்குகின்ற அந்த ஒரு மனோதிடம், வாழ்க்கையை ரசித்து வாழுகின்ற அந்த மனப்பக்குவம், இதையெல்லாம் நம்மளும் கத்துக்கலாம். அப்போ இந்த மார்கழி மாதத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்ப சிறப்பு, நம்ம கிட்ட ஏதாவது ஒரு செயலோ இல்லை ஒரு தன்மையோ தொடர்ந்து 27 நாட்கள் நம்ம அதை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளுடைய பழக்கம் ஆயிடும். அப்போ இந்த மார்கழி மாதத்தில் எனக்கு ரொம்ப லேசியாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, ஆக்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் ஆக்டிவாக இருக்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மார்கழியில் காலையில் ஓகேங்களா கொஞ்சம் நேரத்திலேயே எழுந்துருச்சு, கொஞ்சம் சிரமம்னு தான் சொன்னேன், ஆனால் இந்த ஒரு மாதம் நீங்கள் செஞ்சுட்டா மீதி இருக்கின்ற 11 மாதங்களும் இது உங்களுக்கு பழக்கமாயிடும். ரொம்ப ஆக்டிவாக இருப்போம், ரொம்ப கிளியர் கிறிஸ்டலான ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். காலையில் கொஞ்சம் நேரத்திலேயே எழுந்துட்டு ஓகேங்களா, முடிஞ்சால் ஓகேங்களா குளிச்சுட்டு பக்கத்தில் எங்கே கோவில் இருக்கோ அந்த கோவிலில் போயிட்டு தரிசனம் முடிச்சா, ஆஹா நீ காலையிலேயே நேரத்துலேயே எந்திரிச்சிட்டியா சமத்து குட்டி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாளும் விநாயகரும் நமக்கு நல்லா சுட சுட பொங்கலும் சுண்டலும் கொடுப்பாங்க. அந்த கோயிலில் அந்த குளிரில் அந்த தரிசனம் முடிச்சுட்டு அந்த சூட அந்த பொங்கலையும் சுண்டலையும் சாப்பிட்டுட்டு வரும்போது மனம் ஒரு அமைதியாக இருக்கும். ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை. பொதுவாக எப்பவுமே காலையில் எழுந்ததும் நமக்கு மனசு ரொம்ப ரிலாக்ஸாக சந்தோஷமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாள் இனிய நாள் தான். அதுலேயும் இந்த மார்கழி ரொம்பவே நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்தி ஒரு மாதிரி எப்படி வெளியில சில்லுன்னு இருக்கோ அதே மாதிரி உள்ள சில்லுன்னு ஒரு மனசை கொடுத்துரும். அப்போ அந்த நாள் ஃபுல்லாக எப்படி இருக்கும்? சாதகமாக நடந்தாலும் பாதகமாக நடந்தாலும் எதிர்நோக்குகின்ற திறனை அது நமக்கு கொடுத்துரும். சரி, இரண்டாவது பெண்களாக இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னா, பாருங்க, இந்த மார்கழி கோலம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது ஸ்பெஷல் மட்டும் இல்லை, தியானத்திற்கு நிகரும் கூட. அப்போ நானும் ஆக்டிவா இருக்கணும், எனக்கு லைஃப் வந்து ஒரு மாதிரி மனசு சலனமாக இருக்குது, அலைப்பாயுதல் அதிகமாக இருக்குது, ஒரு சலிப்பு விரக்தி எல்லாம் இருக்குது, இல்லை என்னோட அச்சீவ் பண்ணணும், அதுக்கு நிறைய தடைகள் வருது, நானே டைவர்ட் ஆகிக்கிறேன், இப்படியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களும் அதே மாதிரி தாங்க, காலையில் கொஞ்சம் நேரத்திலேயே எந்திரிச்சு ஓகேங்களா, குட்டி கோலமோ பெரிய கோலமோ ஓகேங்களா, அழகாக ரசித்து அந்த கோலம் போடுதல் அருமையான தியான முறை மாதிரி ஆகிடும். அதை போட்டு முடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ள ஒரு அமைதி, ஒரு நிர்மலமான ஒரு அமைதி கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாமி கும்பிடலாம், கோவிலுக்கு போயிட்டு வர்றது. அந்த நாட்களில் இந்த மாதம் ஃபுல்லாக கோயிலுக்கு போகிறது வெகு சிறப்பானது. இல்லை அப்படின்னா நம்மளே சாமி கிட்ட நின்று ஒரு ப்ரே பண்ணிக்கலாம், இல்லை யோகா பண்ணிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு தியானம் பண்ணலாம், இல்லை மூச்சையாவது கவனிக்கலாம். இது ஏதாவது ஒன்றை ஓகேங்களா இந்த மாதம் முழுவதும் செய்யும் பொழுது, இப்போ நான் மேற்சொன்ன இருக்கு இல்லைங்களா, அந்த தடுமாற்றங்கள் சலனங்கள் இல்லாமல் மனம் திடமாக தெளிவாக இருக்கும். இந்த ஒரு மாதம் இது ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படின்னா வருடம் ஃபுல்லாக இது நம்மளுடைய பழக்கமாயிடும். காலையில் நேரத்திலேயே எழுந்திருக்க ஆரம்பிச்சுடுவோம். ஓகேங்களா? அப்போ அந்த காலையில் அந்த ரிலாக்ஸ் ஆகி ரிலாக்ஸ் ஆகி அந்த ஒரு மாதம் பக்குவப்பட்டுருச்சு இல்லைங்களா? அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மனம் காலையில் தனக்கு எந்த விஷயத்த பண்ணுனா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கே வந்து சொல்ல ஆரம்பிச்சிடும். அப்போ அதை நம்ம செய்ய செய்ய காலையில் நாட்கள் எல்லாமே அந்த காலை நேரம் நமக்கு இனிமையான நாட்களாகவே நமக்கு ஆரம்பிச்சு வச்சிடும். இவ்வளவு பவித்திரமானது இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாதத்துல ரொம்ப எளிமையான ஆனால் அபரிதமான பலனை கொடுக்கின்ற முறைகள் நிறையா இருக்கு. ஸோ கோலம் போட தெரியலனாலும் பரவாயில்ல, யூடியூப்ல கிடைக்காத ஒரு விஷயமா கற்றுக்கலாம். காலையில் நேரத்திலே எந்திரிச்சு கோலம் போடுங்க, அதை ரசித்து போடுங்க. ஓகேங்களா? தியானத்துக்கு நிகராக அது நம் மனதை மாற்றும். அதே போல் சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த ஒரு மாதம் மட்டும் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சுறுசுறுப்பை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயல்பு இருக்கும். அது என்னன்னா தன் பலம் அறியாதவர்கள். இவங்களுக்கு எல்லா அறிவும் இருக்குங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு தான் பயன்பட்டுட்டு இருக்கும். இவங்களுக்கு தனக்கு எவ்வளவு அறிவுத்திறன் இருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கே தெரியாது. அந்த சுச்சுவேஷன் வரும்போது அது வெளியில வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடங்கிடும். இந்த தன்பலம் தெரியாததுனாலேயே பாருங்க இவங்க வாழ்க்கையில ஒரு ஏணிப்படி மாதிரியாயே போயிட்டு இருப்பாங்க. எப்படி ஆஞ்சநேயருக்கு ராமர் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் வாழ்க்கையில் வந்ததும் அவருக்கு தன்பலம் அறிந்து சிரஞ்சீவியான புகழை அடைந்தாரோ, அதே போல இந்த தனுசுவில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம். ஸோ இவங்களும் இந்த மாதம் முழுவதும் இந்த முறையை தாராளமாக செய்யலாம். அதுக்கப்புறமா எனக்கு படிக்கிறதெல்லாம் மறந்து போயிட்டுது, ஞாபகம் வர மாட்டேங்குது, அதனால எனக்கு படிக்க பிடிக்கல, கோவம் கோவமா வருது அப்படிங்கிற குழந்தைங்க, இந்த குழந்தைங்களையும் கொஞ்சம் மார்கழியில கொஞ்சம் சட்டு புட்டுன்னு எழுப்பி விட்டுட்டு, நம்மெல்லாம் காலையில பண்ணோம் இல்லையா பிள்ளையார் வைக்கிறது, கோலம் போட்டு அழகா பிள்ளையார் வைப்போம். வைக்க முடியலனா கூட பரவாயில்ல, ஒரு அந்த கோலத்து மேல ஒரு அழகா பூ, ஒரு பூவையாவது அங்கே வச்சுட்டு குழந்தைங்களை காலையிலேயே கொஞ்சம் குளிக்க வச்சுட்டு அழகா காலையில ஏதாவது ஒரு மந்திரம் சொல்றது, அவங்களையும் இங்கே ஒரு தெளிவாக காலையில அமைதியான ஒரு மனநிலைக்கு கொண்டு வரும் பொழுது கற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் ஆழப்பதியும். இதில் எல்லாத்தோட ரொம்ப முக்கியமாக இருக்கிற ஒன்று, இந்த ஒரு மாத காலங்கள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப்பிரபாதமோ ஏதாவது ஒரு பதிகங்கள் காலையில் ரெகுலராக போடுங்க.
ஆன்மீக மாதம் நம்முடைய வீடும் நம்முடைய மனநிலையிலும் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு முறை தான், ஆனால் மிக மிக மகத்துவம் வாய்ந்த பலனை கொடுக்கின்ற ஒரு வாழ்வியல் முறையை சொல்லியிருக்கேன். நம்ம சின்ன வயசுல செஞ்சது தான் மறந்து போன ஒன்று, திரும்ப ஆரம்பிங்க, நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.